தியானம் பண்ணையில ஏதோ ஒரு உருவம், பெரிய உருவமா தெரிஞ்ச மாதிரி தெரிஞ்சுன்னு சொல்லி என்னோட நண்பர் ஒருத்தர் கேட்டார். அது ஏன் வருது, என்ன காரணத்தினால வருதுங்கிறத நம்ம இந்த பதில தெளிவா பார்க்க போறோம். பொதுவா தியானம் பண்ணையில நான் வந்து தியானம் பண்ணேன், இல்லை கண்ணை மூடி தியானம் பண்றோம், ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போறோம். அது அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தியானம் பண்ணையில உள்ள இன்வால்வ் ஆகையில தான் அதனுடைய சூட்சுமமான பலன் என்னங்கிறத நமக்கு தெரிய வரும் இல்லையா? அப்ப தியானத்தினுடைய அடிப்படைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு தியானம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். புரியாம வந்து தியானம் பண்ணையில ஆஹ் தெரியுதே இல்லை. அதாவது என்னன்னா, கண்ணை மூடிட்டு இருக்கையில ஏதோ ஒரு பெரிய உருவம் மாதிரி என்னுடைய சூட்சும உடல் உள்ள போற மாதிரி, பெரிய உருவமா இருக்கிற மாதிரி, ஒரு ஒரு பூத உடல் நம்ம உடம்புக்குள்ள பூந்த மாதிரி ஸ்டார்டிங்ல எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு அந்த மாதிரி சில சமயங்கள்ல இருந்திருக்கு. அது என்னன்னா, நம்மளுடைய தியானம் பண்ணையில நம்மளுடைய ஆத்மாவானது சூட்சும உடல், அதாவது வந்து சூட்சும உடல் உள்ள போவையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த தேகம் ஏதோ ஒரு பெரிய தேகமா இருக்கிற மாதிரி தியானத்துல ஒரு அனுபவங்கள் ஒரு சில பேருக்கு வருது. இது வந்து பாத்தீங்கன்னா தியானத்தை தியானம் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அனுபவங்கள் வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மன ரீதியாக ஏற்படக்கூடியதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா யாரு எல்லாருக்கும் ஏற்படும், தியானம் பண்றவங்க மட்டும்தான் வருமே தவிர தியானம் பண்ணவங்களுக்கு மேக்சிமம் வர்றதில்லை. அப்படி தியானமே பண்ணாம இருந்தாலும் யாருக்காவது ஒருத்தருக்கு நம்மளோட உடம்பு தூங்கையில அது பெருசா இருக்கிற மாதிரி மனசுக்குள்ள ஒரு பிம்பமாக தெரியும். நீங்க சொன்ன மாதிரி சார், நீங்க பெரிய உருவமா தெரிஞ்சு சொன்னீங்க, எனக்கு ஒண்ணுமே நேராவே என் கண்ணு முன்னாடி நேராவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு அள்ளி அள்ளி விடுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. தூக்கத்துல ஒரு ஆழ்நிலையில போகல அந்த மாதிரி வரும். தியானத்துல விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு நீங்க வந்து தியானத்துல முதுமை அடைஞ்சீங்கன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு தூக்கமே வராதுங்க. அதுக்கு பிறகு நீங்க தூங்குனாலும் உங்களுடைய தூக்கம் வந்து முழுமையாவே அது தூக்கமே வராது. தூக்கம் தேவையில்லை, பகல் இரவு கடந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஓடிவிடும் வந்து பாத்தீங்கன்னா விவேகானந்தர் வந்து சொல்றாரு. இது வந்து என்னன்னா சூட்சும உடலுக்கு உண்டான ஏன் அந்த பெருசா இருக்குன்னு கேட்டையில உங்களுடைய கேள்வி வந்து இதான். நம்மளுடைய ஆத்மா, நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஆத்மாக்குள்ள போகுது. அதாவது இந்த நெற்றிக்கண் வழியா வந்து போகணும்னு வந்து இந்து மத சா சாஸ்திரங்களை யோக நூல்கள் வந்து சொல்லுது. அப்படி போகையில அந்த இரு உடல்களையும், அதாவது ஒரு அதாவது வந்து என்ன சொல்றது, அஹ் சிகப்பு, அதான் நெருப்புலயே சொல்லுவாங்க. ஒரு ஒரு சக்கரம் பின்னாடி வந்து சக்கரம் வந்து நெருப்பு கலர், ரோஸு கலர், மஞ்சள் கலர் அந்த மாதிரி இருக்கு. ஒரு ஒளியானது இன்னொரு ஒளியில போய் அப்படி சேரையில அந்த டச் ஆகையில உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பின்மை ஏற்படும். இப்போ நம்ம ஒரு வந்து ஒரு லைட் கட்டை வச்சிருக்கோம், ஒருத்த பக்கம் எர்த் இருக்கும், ஒருத்த பக்கம் மெயின் இருக்கும், பிளஸ்ன்னு எழுதிருக்கோம், ஒருத்த பக்கம் ஸ்டார் போட்டிருக்கோம். அப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுமே கனெக்ட் ஆகல, அப்படி பத்திக்கணும், அப்படி அப்படி ஒரு மின்னல் ஏற்படும். அதே மாதிரிதான் உங்களுடைய ஆத்மா வந்து உள்ள போகையில உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மனரீதியான ஒரு துன்பம். நீங்க தூங்கிட்டு நல்லா வேலை செஞ்சுட்டு தூங்கினாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் நல்லா வேலை செஞ்சுட்டு தூங்குறேன்னா அப்படியே அசதியில அப்படியே எண்ணங்கள்லாம் அப்படியே ரிலீஃப் ஆகி அப்படியே தூங்கையில ஏதோ அடிச்சு போட்ட மாதிரி நம்ம தூங்குறோம், என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அப்படி உங்களுக்கு எண்ணங்கள் ஒண்ணுன்னா நம்மளுடைய ஆஹ் தலையில இருந்து ஒண்ணுன்னா இலக்கையில உள்ள போகல அந்த மாதிரி ஆழ்ந்தமான சிந்தனைகள் நமக்கு வரும். இது எல்லாருக்குமே வர்றதுதான். ஸோ இதனால வந்து எனக்கு பெரிய ஆற்றல் கிடைச்சிருச்சுன்னா வந்து யாரும் தெரிஞ்சுக்க நினைச்சுக்க வேண்டாம். அது வந்து பெரிய ஒரு ஆற்றலா இருக்காது. ஸோ எதையுமே சயின்டிஸ்டோட சேர்த்து நீங்க திங்க் பண்ணாதான் உங்களுக்கு அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.